சரி ஆஹா சூப்பர் கேள்வியா இருக்கு அதான் இந்த விரல சேர்க்கிறதுனால தான் ஒற்றுமை எல்லாம் கொலைதான் அடிக்கிறாங்க இல்ல பள்ளியாசு வராதுங்கிறாங்க தொழுவு போறோம் விரல சேர்க்கிறோம் ஏன்டா விரல சேர்க்கிறீங்க பிரச்சனைலாம் பிரச்சனை அதை விட்டு கொடுத்துட்டா என்னன்னு கேட்கறாங்க இதுல வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்குங்க விட்டு கொடுத்துருங்க வைங்க அதோட விட்டுறான்னு சொல்றீங்களா ஒன்னு ஒன்னையா வீட்டுக்கு மொத்தத்தையும் விட்டு கொடுக்குற வரைக்கும் உங்களை விட மாட்டான் இப்ப விரல சொல்லுவான் விரல விட்டுட்டீங்க நான் நெஞ்சில கட்டுற விடுறாமா அதையும் விட்டுருவீங்க எது கூட ஆமீன் சொல்றா விடுறா அதையும் விட்டுருவீங்க எதுக்குடா நீ தர்கா கூடாது அதையும் விடுற அவன் தீர்ப்பு அதாவது ஹத்தா தத்தபியம் இல்லை நல்லா சொல்றான் உலந்தரல ஆண்கள் எகுதி உலக நசாரா எகுதிகளும் நசாராக்களும் திருப்தி அடையவே மாட்டார்கள் இப்போதைக்கு விரல சொல்லுவாங்க ஈடுபடுறதுனால சரி விரல விட்டுட்டீங்க

புரிஞ்சா இடம் தான் விட்டு கொடுத்தா என்னன்னு சொல்லுவீங்க பக்கத்து வீட்டுல உள்ள ஒருத்தன் ஊர்ஜா இடத்த அபகரிச்சுக்கிட்டான் ஒரு ஆள் வந்து உங்களுக்கு சொல்றாரு கேப்பா சண்டை பிடிக்கிற ஒரு ஜான் தானப்பா போயிட்டு போதுப்பா ஒத்துமையா இருக்குப்பா அப்ப என்ன செய்வீங்க ஆ ஒரு ஜான் விடுவோமா சொல்லுவீங்களா இல்லையா அப்ப உங்க சொத்துக்கு நீங்க போராடுற மாதிரி மார்க்கத்துக்கு போராடணுமா இல்லையா அதை விட்டு கொடுக்க முடியாது அது போக ரசூல்லா ஒன்னு செஞ்சிருக்கும் போது அதை விட்டு கொடுக்கணும்னு எப்படி நீங்க நினைப்பீங்க ரசூல்லா விட்டு முடிச்சீங்களா எட்நூத்தி எழுவத்தி ஒன்பது அஹமதுல பதினெட்டு ஆயிரத்தி நூத்தி பதினஞ்சு தாரமியில ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு முன்தூறு ஜாதகருடைய முன்தக ஒன்னாவது வால்யூம்ல அறுபத்தி ரெண்டாவது பக்கம் நம்பர்ல வித்தியாசம் சொல்றேன் சகிபு ஹுசைமாவில ஒன்னாவது அவர்களுடைய கபீர்ங்கிற நூல்ல இருபத்தி இரண்டாவது வால்யூம்ல முப்பத்தி அஞ்சாவது பக்கம் அதே மாதிரி பைஹக்கி உடைய சுணநூல் குபுராங்கிற நூல்ல ஒன்னாவது வால்யூம்ல முன்னூத்தி பத்தாவது பக்கம் அதே நூலில் ஒன்னாவது வால்யூம்ல முன்னூத்தி எழுபத்தி பக்கம் நசைங்கிற நூலில் வந்து முஜிதபா இன்னொரு எடிஷன் இன்னொரு இன்னொரு நூலில் வந்து ரெண்டாவது வால்யூம்ல நூத்தி இருபத்தி பக்கம் இவ்வளவு நூல்கள்லையும் ரசூல் செல்லா அலை செல்லம் அவர்கள் வரல செய்தார்கள் என்று ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது அது கூட எப்படி வருதுன்னு கேட்டா வாயிலிபுனு ஹுஜிர் என்ற ஒரு சகாபி அவர் வந்து ஹலரமூத்துங்கிற ஊரை சேர்ந்தவர்

அப்ப பாக்குறாரு அப்படி வர்ணிக்கிறார் அத்தை அத்தை எப்படி உட்கார்ந்தாங்க தக்பீர் எப்படி கட்டினாங்க எப்படி குனிஞ்சாங்க அதை சொல்லும் போது நான் கவனித்து கொண்டிருந்தேன் வலது கையை வலது துறையில் வைத்தார்கள் இடது கையை இடது துறையில் வைத்தார்கள் இரண்டு விரல்களை மடக்கினார்கள் கடைசி இரண்டு மடக்கினார்கள் நடு விரலையும் கட்ட விரலையும் இப்படி வட்டமாக வளையமா ஆக்கினார்கள் அப்புறம் ஆட்காட்டு விரலை அசைத்துக் கொண்டிருந்ததை பார்த்தேன் சொல்லி இவ்வளவு டீட்டெயில்ஸோட அவர் சொல்றார் விவரமா என்ன செய்யறாரு சொல்றாரு பார்த்துட்டு அப்ப நபிசல்லா அலிசனை இப்படித்தான் செஞ்சாங்கன்னு தெரியும் போது ரசூல்லாவை மதிக்கிறாள் அதான் என்ன பண்ணணும் அப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிதான் இபாதத்தை எல்லாம் ஏத்துக்கிறோம் இபாதத்து என்பது மருமைக்காக உள்ளது ஏன் என்ன நினைக்கிறாங்க பார்க்க தேவையில்லை நம்ம தொழுகைய சொன்னத்தான முறையில் அமையறாங்க அத்தையாத்துல உட்காந்து செய்யணும் மத்த ரெண்டு அணவிலையும் சாப்பிலையும் செய்யறது எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது இதுக்கு ஆதாரம் இருக்குது அதனால இது விட்டு கொடுக்கிற மேட்ரு கிடையாது இது தீனு மார்க்கும் இது நடைமுறைப்படுத்துற ஒரு விஷயம்